யுனிசெப் ஸ்தாபனத்தினுடைய அவசர அறிக்கை ஒன்று இன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த அறிக்கை கூறுகின்ற செய்தி, ஆப்பிரிக்காவிலே இருக்கின்ற DR Congo நாட்டில் 13 மில்லியன் சிறு பிள்ளைகள் பட்டினியாலும் நோயாலும் மரணத்தில் விளிம்பில் கிடக்கின்றார்கள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். எப்போலா நோய் காரணமாக அந்த நாட்டிலே உணவுப் பொருட்களின் விலை ஏறி வாழ முடியாத அளவிற்கு வாழ்க்கை செலவு உயர்வடைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் 7.5 மில்லியன் பிள்ளைகள் பட்டினியில் கிடக்கின்றார்கள். 1.4 மில்லியன் பிள்ளைகள் பிழையாக உணவு கிடைக்காத காரணத்தினால் தப்பான உணவுப் பொருட்களை ஊட்டப்பட்டு பிழையான உணவூட்டம் காரணமாக மரணமடையும் நிலையில் கிடக்கின்றார்கள். இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுவதென்பது தெரியவில்லை. இதன் காரணமாக யுனெஸ்கோ ஸ்தாபனம் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திடம் கேட்டிருக்கும் பணத்தொகை 16,500 கோடி டாலர்கள் ஆகும். இவ்வளவு பணம் இல்லாவிட்டால் அந்த நாட்டின் பட்டினி மரணங்களில் இருந்து மக்களை காப்பாற்ற முடியாது. கடந்த ஓராண்டு காலத்தில் பட்டினி மரணங்களினுடைய தொகை அதிகரித்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திடமிருந்து கோருகின்ற பணத்தின் அளவு 700 மில்லியன் டாலர்கள் உயர்வடைந்திருக்கின்றது. DR Congo நாடு ஊழல் நிறைந்த நாடு. ஆகவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய உதவி பிரிவு அதிகாரிகள் அந்த நாட்டிற்கு சென்று அந்த நாட்டினுடைய அதிபருடன் மிகவும் கண்டிப்பான முறையில் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார்கள். மக்கள் வாழ முடியவில்லை. எப்போலா நோய் மக்களை சூறையாடி கொண்டிருக்கின்றது. தொழில்களை நடத்த முடியவில்லை, உணவுப் பொருட்களை வாங்க முடியவில்லை. எரிகிற வீட்டில் பிடுங்குவது போல அரசியல் ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் நடைபெற்றால் சர்வதேச உதவிகள் காட்டிலெறித்த நிலவாகவும் கடலில் கரைத்த புலியாகவும் மாறிவிடும். ஆகவே முதலில் ஒழுங்காக நிர்வாகத்தை நடத்துங்கள் என்கின்ற அழுத்தத்தை கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். எவ்வாறாயினும் இந்த பணம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். உலக நாடுகள் கொடுக்க வேண்டும். கொடுக்குமா? அதுதான் கேள்வி. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளை.